ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது உங்கள் TAMIL CHIRAI.
IPL cricket தொடரில் மிகப்பெரிய ஜாம்பவான் என்றால் அது சுரேஷ் ரெய்னா தான். சுரேஷ் ரெய்னாவை ரசிகர்கள் மிஸ்டர் ஐபிஎல் என்றே அழைப்பதுண்டு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்ந்து இறுதிப் போட்டி வரை அதிக முறை தகுதி பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் சுரேஷ் ரெய்னாவாகத்தான் இருப்பார். இந்த நிலையில் சுரேஷ் ரெய்னா 2021ஆம் ஆண்டு சீசனுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் விளையாடவில்லை. இந்த நிலையில் ஐபிஎல் ஏலத்தில் சுரேஷ் ரெய்னா பங்கு பெற்றும் அவரை எந்த அணியும் ஏலத்தில் எடுக்கவில்லை. இதன் காரணமாக தற்போது சுரேஷ் ரெய்னா ஐபிஎல் தொடரில் இருந்து ஓய்வு பெற்றுவிட்டார். இந்த நிலையில் சிஎஸ்கேவின் முக்கிய வீரராக இருந்த நீங்கள் ஏன் திடீரென்று ஐபிஎல் தொடரில் இருந்து ஓய்வு பெற்று விட்டீர்கள்? உங்களுக்கும் தோனிக்கும் ஏதேனும் பிரச்சனையா என சுரேஷ் ரெய்னாவிடம் கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு கருத்து தெரிவித்துள்ள சுரேஷ் ரெய்னா, எனக்கும் தோனிக்கும் பிரச்சனையா என்பதை நீங்கள் தோனியிடம் தான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நான் ஓய்வு பெற்றதற்கு அது காரணம் கிடையாது. சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து நான் ஓய்வு பெற்ற பிறகு எனக்கு மற்ற கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதுமட்டுமல்லாமல் என்னுடைய சிறுவயதில் நான் வீட்டை விட்டு வெளியேறி ஹாஸ்டலில் தங்கியவாறு தான் படித்தேன். கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடினேன். சிறுவயதில் இருந்து கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்பதால் குடும்பத்துடன் நான் நேரம் செலவிட்டதே கிடையாது. தற்போது என்னுடைய குறிக்கோள் எல்லாம் என் குடும்பத்தையும் என்னுடைய பெற்றோர்களையும் நான் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என முடிவெடுத்தேன். இதற்காகத்தான் நான் ஐபிஎல் தொடரில் இருந்து விலகினேன் என்று சுரேஷ் ரெய்னா தெரிவித்துள்ளார். தோனி குறித்தும் மற்றும் ஐபிஎல்லில் இருந்து விலகியது குறித்தும் ரெய்னா பேசியதை சுட்டிக்காட்டி உள்ள ரசிகர்கள் ரெய்னா எதையோ ஒரு விஷயத்தை மறைத்து பேசுவதாக கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.